ஏ என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா? அப்புறம் நாட்டாம வந்ததுக்கப்புறம் ராமு வரல சோமு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, சொல்லிப்புட்டேன்.
ஆ எல்லாரும் வந்தாச்சு, நாட்டாமைய வர சொல்லுங்க. வந்தோன்னே பிராந்த ஆரம்பிச்சு விட்டுறலாம்.
Hello mic check one two three. இங்கே எல்லாமே ஓகே, நான் நல்லா செக் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் நாட்டாமையை வர சொல்லலாம்.
எந்த ஊர் நாட்டாமைக்கும் இப்படி ஒரு சிறப்பு இல்லப்பா. நம்ம ஊர் நாட்டாமையை நினைச்சா நம்மளுக்கே ஒரு பெருமை தான். ஏ எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்கப்பா, நாட்டாமா வராரு, நாட்டாமா வராரு, எந்திரிங்க எந்திரிங்க.
நாட்டாம பாதம் பட்டா இங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கண்ணு பட்டா இங்க கண்ணியெல்லாம் ஓடுமடி. ஓ
என்னடா கணக்கு, நீயே டைட்டில் சாங்லாம் போடுற, நீயே பேக்ரவுண்ட் மியூசிக்கும் போடுற, எங்கடா அவன் அந்த எடிட்டரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? சம்பளம் வாங்குறான்ல, ஒழுங்கா பாட்டு பாட மாட்டானா? அப்புறம் எனக்கு என்னடா இங்க மறுவாத, என்ன மறுவாத இங்க இருக்கு எனக்கு? இல்ல உன்ட்ட தெரியாம தான் கேட்கிறேன், என்ன மறுவாத இருக்கு இந்த ஊர்ல எனக்கு? ஒரு பாட்டு கூட கரெக்டா போட மாட்டீங்க. நாட்டாம பாதம் பட்டா அப்படின்னு போடுற நீ, நாட்டாம கண்ணு பட்டா கன்னி ஒண்ணு இதாகுமா? அது என்னடா கன்னி பொண்ணு ஓடும்? நான் என்ன கன்னி பொண்ணு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா தெரிகிறேன்? கேவலப்படுத்துறதுக்குன்னு இருக்கியாடா கணக்கு நீ.
இல்லையா, அது வந்து என்ன சொல்றதுன்னா, அவன் பொண்டாட்டி இருக்குல்ல பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி வேற ஒருத்தனால ஓடி போயிருச்சியா, அந்த சோகத்தில் பைத்தியக்காரன் ஆயிட்டானாமா.
சரி கணக்கு, என்ன இப்படி அடுத்தவங்க கதையவே பேசிக்கிட்டு இருந்தா ஆக வேண்டியதை பார்க்கணுமா இல்லையா? இப்ப என்ன பிராந்துன்னு பாருங்க, தீர்ப்பை டக்குன்னு சொல்லி விட்டீங்கன்னா அவன் அவன் வீட்டு வேலையை பார்ப்போமா இல்லையா? என்னடா தீர்ப்பு சொல்லணும் உங்களுக்கு? இப்ப என்ன பிரச்சனை? இப்ப எவன் எவன் கையை பிடிச்சி இழுத்தனா, எவன் எவன் கூட ஓடி போனான்? இந்த இந்த கதையா தானடா வந்துகிட்டு இருக்கு இப்ப இந்த ஊர்ல. அவன் அவனோட ஓடிட்டான், இவன் இவனோட ஓடிட்டான்னு.
ஐயா நம்ம மைக் செட்டு மாயாண்டி இருக்கான்ல, அவன் ஒரு அறுபது வயசு கிழடியோட கையை பிடிச்சி இழுத்து விட்டானாமா, அதுதான் இப்போ பிரச்சனை.
அட மடங்கட்ட மைக்கு செட்டு மாயாண்டி, போயும் போயும் ஓ அம்மா வயசுல உள்ள அறுபது வயசு கிளடி கையவா புடிச்சு இழுப்ப நீ, மானங்கட்ட பயல. ஐயா அது வந்து என்ன சொல்றதுன்னா, என்னடா வந்து போயின்னு எப்ப இப்படி ஒரு நீ கேவலமான ஒரு வேலைய பாத்தியோ அப்பவே இந்த ஊர்ல இருக்கிற நீ தகுதியை இழந்து விட்டாடா. நம்ம ஊரை காவ காக்கிற ஐயனாரோட சேர்ந்து நீயும் நம்ம ஊரை காவ காக்கணும். களவாணியோட கையில சாவியை கொடுத்தாதான்டா திருட்டு நடக்காம இருக்கும். எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? இனிமே இந்த ஊருக்குள்ள நீ வரவே கூடாது. அடுத்த ஆடி முடிஞ்சுதான் இந்த நீ ஊருக்குள்ள நீ காலை எடுத்து வைக்கிற. அது வரைக்கும் இந்த ஊர்ல யாரும் அவனோட அண்ணன் தண்ணி கொல்லக்கூடாது. இதுதான் இந்த நாட்டாமையோட தீர்ப்பு. என்னடா கணக்கு, நம்ம தீர்ப்பு எப்படி?
தீர்ப்பு சொன்னது யாருங்க?
சரி நான் கிளம்புறேன்.
நம்ம முனியாண்டி எஸ்எஸ்எல்சி இல்லையா? அப்புறம் தீர்ப்பு வேற என்னங்க நீங்கள் சொல்லணுமா? தீர்ப்பு அருமோகமாக இருக்குங்க.